வணக்கம் நேயர்களே, கடந்த சில நாட்களாக ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்னு சமூக வலைதள பக்கம் போனாலே டிசைன் டிசைனாக புகைப்படங்கள் குவிஞ்சு கிடக்குதுங்க. உங்கள் ஃப்ரெண்ட் லிஸ்ட்டில் இருக்கிறவங்க போட்ட இந்த புகைப்படங்களை பார்த்த உடனே என்ன இப்படி ஆள் டோட்டலாகவே மாறி போயிட்டாருன்னு உங்களில் பல பேருக்கு டவுட் வந்திருக்கும். அதுக்கப்புறம் தான் இது எல்லாமே கூகுளின் ஜெமினையில் எடிட் பண்ண ஃபோட்டோஸ்னு தெரிய வந்திருக்கும். குறிப்பாக இளம் பெண்கள், இளைஞர்கள் இதில் ரொம்பவே ஆர்வமாக இருக்கிறாங்க. இது வரைக்கும் சோசியல் மீடியாவில் அக்கௌண்ட் வச்சுட்டு வருஷத்துக்கு ஒன்று ரெண்டு போஸ்ட்டும் ஃபோட்டோவும் போட்டவங்க கூட ஜெமினை அறிமுகமான ஒரு மாதத்துக்குள்ளேயே அதிகமாக பயன்படுத்தி ஃபோட்டோஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. Retro style, modern style, Bollywood style, South Indian ஸ்டைல்னு நம்ம புகைப்படத்தையே நம்ப முடியாத அளவுக்கு வேற ஒரு லெவலில் காட்டுறது ரசிக்கும்படியாக இருக்குதுங்க. அதனால பலருக்கும் இது ரொம்பவே பிடிச்சிருக்கு. நீங்கள் எங்கேயும் போக வேண்டாம், இருந்த இடத்திலிருந்தே கூகுளில் போய் ஜெமினைன்னு டைப் பண்ணி அதில் உங்களோட ஒரு ஃபோட்டோவை அப்லோடு செஞ்சு அதை எப்படி மாற்றணும்னு ப்ராம்ப்ட் கொடுத்தீங்கன்னா அதை தந்துடுது. உதாரணத்துக்கு தாஜ்மஹால் முன்னே இருக்கிற மாதிரியோ இல்லை வெளிநாட்டில் பிரபலமான ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டில் ஸ்டைலாக போஸ்ட் கொடுப்பது மாதிரியோ எப்படி வேணும்னாலும் இது உருவாக்கி தந்து விடுகிறது. எல்லாமே ஃப்ரீ, பத்து பைசா செலவில்லை. நாம் விரும்பும் உடை தவிர நம்முடைய முகபாவனையை கூட இப்படி மாற்று அப்படி மாத்துன்னு சொல்லி ப்ராம்ப்ட் கொடுக்கலாம். கூகுள் ஜெமினியின் இந்த செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்துக்கு நேனோ பனானான்னு பெயர் சூட்டி இருக்கிறாங்க. இதுதான் இப்போ உலகம் முழுக்க ட்ரெண்டாக இருக்கு. குறிப்பா பெண்கள் விதவிதமான சேலைகளை அணிந்து காட்சியளிக்கக்கூடிய புகைப்படங்கள் சமூக வலைதள பக்கங்கள்ல ஆயிரக்கணக்கில் உலா வருதுங்க. அழகான இந்த புகைப்படங்களுக்கு ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் லைக்ஸ் லைக்ஸ்களும் குவியுது. ஏற்கனவே சாட் ஜிபியில் கூட இது போன்ற ஒரு அம்சம் இருக்கு, இமேஜ் ஜென்ரேட்டர்னு அதுக்கு பேரு. ஆனாலும் அது அவ்வளவு துல்லியமா இருக்காது. ஜெமினியில நிஜத்துல நீங்க எடுக்கிறத விட ரொம்ப அழகாகவும் துல்லியமாகவும் இருக்குதுங்கிறது தான் இதோட ஸ்பெஷல். உங்களுக்கு பிடிச்ச பிரபலங்கள், அது நடிகர் நடிகர் யாராக இருந்தாலும் சரி, அவங்க பிக்சர் அப்லோடு பண்ணீங்கன்னா அவங்க கூட நீங்க இருக்கிற மாதிரி செல்ஃபி புகைப்படத்தையும் தத்ரூபமாக அது தந்து விடுகின்றது. இப்படி எல்லா வகையிலும் அதிசயமும் ஆச்சரியமும் பட வைக்கும் கூகுளின் ஜெமினை செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பமான நேனோ பனானா ஆபத்தையும் உள்ளடக்கி இருக்கு அப்படின்னு சைபர் வல்லுநர்கள் எச்சரிக்கை விடுக்கிறாங்க. இந்த நேரத்தில் சைபர் வல்லுநர் தினேஷ் பராந்தகன் நம்மிடையே இணைகிறார். சார் வணக்கம், இணைப்பில் இணைந்தமைக்கு மிக்க நன்றி. சார், இப்போ சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணுற மாதிரி தானே இதுவும், இதெல்லாம் என்ன ஆபத்து வந்துட போகுது?
சார், சோஷியல் மீடியா அப்படின்னு எடுத்துட்டோம்னா இப்போ ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் இது எல்லாத்துக்குமே அவங்களுக்குன்னு தனித்தனியான ஒரு ஸ்பேஸ் தனியா இருக்கு சார். ஃபார் எக்ஸாம்பிள், நான் ஒரு சோஷியல் அக்கௌண்ட் வச்சிருக்கேன் அப்படின்னா நான் யாருக்கு அந்த போட்டோவை ஷேர் பண்ணலாம் இல்லை யாருக்கு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ப்ரைவசி திங்ஸ் இருக்கும். அது இல்லாமல் எனக்கு அந்த போட்டோ இப்போ எனக்கு தேவையில்லை அப்படின்னா இன்னைக்கே நான் டெலிட் பண்ணிக்கலாம். இது அப்படி இல்லை சார். இதை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒன்ஸ் அந்த எல்எல்எம் மாடலுக்குள்ள போட்டோம் அப்படிங்கிறப்ப அந்த போட்டோ வந்து இதை டெலீட் பண்ற வரைக்கும், லைக் அவங்க சைட்ல அவங்களா டெலீட் பண்ற வரைக்கும் அது உள்ளவே தான் சார் இருக்கும். அவங்க அந்த ட்ரைனிங் மாடலுக்காக அதை அப்படியே யூஸ் பண்ணிப்பாங்க. ஸோ அப்போ டோட்டலி சோஷியல் மீடியாவுக்கும் இதுக்கும் ரொம்பவே பெரிய டிஃபரன்ஸ் இருக்கு சார். இதை டெலீட் பண்ண முடியாது, அது ஈஸியா டெலீட் ஆகிடும்.
கூகுள் மாதிரியான ஒரு ரெப்யூட்டட் பிராண்டோட ப்ராடக்ட் தானே இது. அப்படி இருக்கும்போது இந்த தளத்தில் நாம் கொடுக்கக்கூடிய புகைப்படங்களும் எதிர்காலத்தில் மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
சார்? எதிர்காலத்துல மிஸ்யூஸ் பண்றது அப்படிங்கிறத தாண்டி இப்பவே என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, கூகுளோட அந்த ஏஐ கொடுக்குறப்பவே அவங்க டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. பட் அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸை யாருமே படிக்காம அப்படியே அந்த ஒரு ஃப்ளோல I accept அப்படின்னு கொடுத்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க சார். அவங்க என்ன கொடுத்துருக்காங்க ஆக்சுவலா அப்படின்னா, இந்த பர்டிகுலர் நீங்க அப்லோட் பண்ணக்கூடிய டெக்ஸ்ட் கண்டென்ட் அண்ட் போட்டோ இதை வந்து நாங்க பின்னாடி எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க. இப்ப நாளை பின்ன வந்து உங்களோட சேனல்லேயே வந்து ஒரு ஒருத்தவங்களை கைது பண்ணிட்டு போற மாதிரி போடுறீங்க, நான் அந்த ஏஐல போட்டோ போடுறேன் அப்படின்னா நாளை பின்ன என் போட்டோ கூட அங்க வந்தேன்னா நான் கேட்க முடியாது சார். இப்போ வந்து எதுக்கு வேணாலும் நீங்க யூஸ் பண்ணலாம். திடீர்னு என்னைய கைது பண்ணிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்க முடியாது. அந்த போட்டோவை அவங்க எப்ப வேணாலும் யூஸ் பண்ணலாம். ஏன்னா இப்பவே அந்த விஷயங்கள் வந்து யாராவது சர்ச் பண்றாங்க, ஏதாவது ஒரு டெக்ஸ்ட் ப்ராம்ப்ட் போடுறாங்கன்னா நாளைக்கே கூட என் போட்டோ வந்துடும் சார்.
விரும்பும் நபர்கள் பிரபலங்கள் கூட இருக்கிற மாதிரி கூட போட்டோக்களை அச்சஸ்லாம் இது உருவாக்கி தந்துடுது. இப்போ ஏற்கனவே வந்து மார்பிங் மூலமாக ஆபாசமாக சித்தரித்து அதன் மூலமாக பல சட்டவிரோத குற்றங்கள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த தொழில்நுட்பமும் அது மாதிரியான ஒரு பிரச்சனைக்கு வழிவகுத்து விடுமா எப்படி?
கண்டிப்பா ஏற்படுத்தும் சார், ஏற்படுத்திட்டு இருக்கு. ஏன்னா நிறைய பேர் வந்து இப்ப யார் கூட எல்லாம் பேசுறாங்க, பழகுறாங்க அப்படிங்கிறத தாண்டி இதுல வந்து ஒரு ரெண்டு பேர்த்தோட போட்டோவை அவங்க வந்து அப்லோட் பண்ணிட்டு ப்ராம்ப்ட் கொடுத்துட்றாங்க. அதுல வந்து அவங்க ரெண்டு பேரும் எப்படி இருக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ப்ராம்ப்டை கொடுக்குறாங்க சார். இதுல அவங்க எந்த அளவுக்கு ரெஸ்ட்ரிக்ட் பண்ண போறாங்க அப்படின்னு தெரியல. பட் இப்ப வரைக்கும் நம்ம என்ன ப்ராம்ப்ட் கொடுத்தாலுமே இந்த ரெண்டு பேர் இருக்கிற மாதிரி, யாரு கூட வேணாலும் இருக்கிற மாதிரி நம்ம போட்டோஸை வந்து கிரியேட் பண்ணலாம். சப்போஸ் அது வீட்டுல இருக்கக்கூடிய நபர்கள் பாக்குறாங்க, இல்ல அவங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பாக்குறாங்க அப்படின்னா அந்த பர்சன் எந்த லெவலுக்கு போவாங்க அப்படின்னு தெரியல சார். ஸோ இது அந்த அளவுக்கு ஒரு பாதிப்பை கண்டிப்பா ஏற்படுத்தும். ஒரு போட்டோவை அப்லோட் பண்ணி நம்ம வந்து ஒரு விஷயத்த பண்ணலாம்னு சொல்லுது, அது எல்லாருமே வந்து ரொம்ப ஆர்வமா பண்றாங்க. நான் ஒரு கொஸ்டின், சின்ன கொஸ்டின், இப்போ ஒரு போட்டோவை அப்லோட் பண்றோம், நம்ம ஏதோ ஒரு ப்ராம்ப்ட் வந்து போனோகிராஃபி கண்டென்ட்டோட ப்ராம்ப்டை கொடுத்து நம்மளோட போட்டோ திடீர்னு நாங்க வந்தது அப்படின்னா நாளை பின்ன நம்ம கொஸ்டின் கேட்கறதுக்கு வழியே இல்லாம போயிடும். ஸோ அப்போ வந்து இவங்க எந்த மூவிக்கு வேணாலும் நம்ம போட்டோஸ், ஒரு அனிமே மூவிக்கு எந்த மூவிக்கு வேணாலும் நம்ம போட்டோஸையும் நம்மளோட கண்டென்ட்டையும் எடுத்து யூஸ் பண்ண முடியும். ஏன்னா இப்போ ஒரு சிலவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இதுதான் அந்த Gemini ஏஐன்னு நினைச்சு தப்பான ஒரு வெப்சைட், மீன்ஸ் தேவையில்லாத ஒரு வெப்சைட், இல்ல வந்து Gemini ஏஐக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லாத வெப்சைட்டுக்குள்ள எல்லாம் போயிட்டு அவங்க போட்டோவை அப்லோட் பண்றாங்க. அப்ப அதுல என்ன ஆகுது அப்படின்னா அதுவும் ஒரு எல்எல்எம் நினைச்சிடுறாங்க. பட் அந்த போட்டோஸ் அந்த வீடியோஸ் வந்து நம்ம Gemini ஏஐ லீக் பண்ணாது, அது மாதிரியே இருக்கக்கூடிய அந்த ஃபேக் வெப்சைட்டுக்கிட்ட இருந்து வெளியில லீக் ஆகலாம். அது மூலியமா நாளை பின்ன வந்து பெரிய ஒரு என்னோடது வந்து ஒரு மார்ஃபிங் பண்ணிட்டாங்க, இல்ல என்னோடது ஒரு வீடியோலயே வந்துருச்சு அப்படிங்கிறப்ப அவங்க வீட்டுல இருக்கவங்க அவங்க சொந்தக்காரங்களாம் என்ன நினைப்பாங்கன்னா இவங்க தான் அப்படின்னு நினைச்சிருவாங்க. ஸோ இவங்க தான் இந்த விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. பட் இது கண்டுபிடிக்கிறதுக்குள்ள அந்த சுச்சுவேஷன் எப்படி வேணாலும் மாறலாம்.
ப்ரீ வெட்டிங் ஃபோட்டோகிராஃபிக்கெலாம் செலவே பண்ண வேண்டாம் போல. அப்படி இருக்கும்போது ஃபோட்டோகிராஃபி இண்டஸ்ட்ரியில் இது மிக பெரும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்துமா?
சார், மனுஷன் யோசிக்கிற மாதிரி ஏஐனால யோசிக்க முடியாது சார். கண்டிப்பா அது வந்து இருக்கிற ஒரு என்ஜினியரிங் ப்ராசஸை வந்து நம்ம ப்ராம்ப்ட் தகுந்த மாதிரி கொடுக்கும். என்ன நம்ம இங்கிருந்தே வந்து வெளிநாட்டுல எங்கிருந்து வேணாலும் எடுக்கலாம். பட் பாதிப்புகள் இருக்க செய்யும். பட் எல்லாருமே வந்து ஒரு போட்டோ எடுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த சைடு ஒரு விஷயம் போய்கிட்டு இருக்கும். இதுல வந்து நம்ம வெளிநாட்டுல இல்ல வேற ஏதாவது ஒரு ஐலாண்ட்ல எங்க இருந்து நம்ம எடுக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த ப்ராம்ப்டை கொடுத்தோம்னா வித்தின் அ செகண்ட் நமக்கு வந்து வீட்லயே ஒரு போட்டோ கிடைச்சிரும். பட் அதை விரும்புறவங்களுக்கு அதுவே போதும். நான் ஸ்பெண்ட் பண்ணவே மாட்டேன், ஒரு பத்து ரூபாலே எனக்கு வேலை முடிஞ்சிடணும், ஒரு நெட்டு காஸ்ட்லேயே வேலை முடிஞ்சிடணும் அப்படிங்கிறவங்களுக்கு ஓகே. ரசிக்கணும்னு நினைக்கிறவங்க, ஒரு விஷயத்தை விரும்ப வெளியில போய் பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அது அப்படியே இருக்கும் சார்.
எந்த ஒரு தொழில்நுட்பத்தையும் தவிர்க்கவே முடியாது இன்றைய உலகத்தில். அப்படி இருக்கும்போது இதை சேஃபாக பயன்படுத்த வழி இருக்கா?
சார், இப்ப Gemini இன்ஸ்டால் பண்றாங்க அப்படின்னா ரெண்டு மூணு விஷயங்கள் அவங்க மைண்ட்ல வச்சுக்கணும் சார். ஒண்ணு, அவங்க அதை இன்ஸ்டால் பண்றப்பயே அந்த போட்டோ அப்லோட் பண்றதை எவ்வளவு நாள்ல டெலிட் பண்ணலாம் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து அந்த ஏஐக்குள்ள இருக்கக்கூடிய செட்டிங்ஸ்ல, இப்ப எப்படி சார் கூகுள்ல வந்து நம்ம ஹிஸ்டரின்னு ஒண்ணு சேவ் ஆகுதுல்ல சார், அது மாதிரி நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய விஷயங்களை அது வந்து மாடலுக்கு யூஸ் பண்ணிக்கிறதா வேண்டாமா அப்படிங்கிற ஆப்ஷன் அவங்களே கேட்பாங்க சார். அதுக்கு நம்ம எந்த அளவுக்கு அந்த சென்சிட்டிவிட்டி கண்டென்ட்டை கொடுக்கணுங்கிறத நம்ம அலைன் பண்ணி வைக்கலாம். இன்னொன்னு, எவ்வளவு நாள்ல நம்மளோட டேட்டா டெலீட் ஆகணும் அப்படிங்கிறத நம்ம அந்த ஆப்ஷன்ல போய் மாத்தி வைக்கலாம். ஸோ அதே மாதிரி அந்த ட்ரைனிங் மாடலுக்கு நம்ம அப்ரூவல் கொடுக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறதையும் நம்ம வந்து அதில் ஆப்ஷன்ஸை ஆப்ட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை நம்ம பார்த்து அந்த செட்டிங்ஸ் எப்பவுமே வந்து ஒரு அப்ளிகேஷன் லான்ச் பண்றாங்கன்னா அதை யூஸ் பண்றதை தாண்டி அதோட பிரைவசி செட்டிங்ஸ்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க சார் எல்லாத்துலயுமே. அந்த பிரைவசி செட்டிங்ஸ்ல என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அந்த விஷயங்களை கொஞ்சம் மானிட்டர் பண்ணிட்டு அதுல இருக்கக்கூடிய அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸை படிச்சு தேவை இருந்தால் அக்ரி, இல்லைன்னா இல்லை அப்படிங்கிறத கொடுத்து யூஸ் பண்ணலாம். ஸோ அப்டேட்டட் நம்ம டெக்னாலஜிக்குள்ள போயிட்டு இருக்கலாம். பட் என்னன்னா அதை வந்து ஒரு ஃபன்னுக்காக யூஸ் பண்றதை தாண்டி இது ஒரு கிரைம் சீனா போய் நின்றக்கூடாது அப்படிங்கிறது தான். ஸோ இது வந்து ஒரு ஃபன்னா யூஸ் பண்றது தப்பு இல்லை சார். பட் நம்ம பிரைவசி கண்டென்ட்டை நம்ம உள்ள ஒரு போட்டோ இப்ப யாருமே இது வரைக்கும் அப்லோட் பண்ணாதவங்க இந்த ட்ரெண்டிங் வந்ததுக்கு அப்புறம் அவங்க போட்டோவெல்லாம் வெளியில ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்ப அதனால ஒரு சில பிரச்சனைகள் பின்னாடி வரலாம். அதனால எப்பவுமே டெக்னாலஜி யூஸ் பண்றப்ப அந்த தடயங்களை நம்ம அடிக்க முடியாது.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துண்டமைக்கு மிக்க நன்றி சார். நேயர்களே, இப்போ சோசியல் மீடியாவில் இந்த மாதிரி ஸ்டைலாக இந்த பேட்டர்னில் உங்களுடைய ஃபோட்டோவையும் மாற்றணுமா, அப்போ அதுக்கான ப்ராம்ப்ட் இதுதான்னு சொல்லி நிறைய பேர் அதை ஷேர் பண்ணிட்டு வராங்க. உடனே ஆர்வமாக பலரும் அப்படியே அதை காப்பி பேஸ்ட் பண்ணி ஜெமினைக்குள்ளே போட்டு தங்களோட ஆசையை நிறைவேற்றிக்கிறாங்க. இது நல்லதா கெட்டதான்னு கேட்டால் இப்போதைக்கு இது உங்களுக்கு தற்காலிகமான ஒரு மகிழ்ச்சியை தரலாம். செயற்கை நுண்ணறிவு உலகத்தில் நாளைக்கு எது வேண்டுமானாலும் நடக்கலாம். இதற்கு எல்லைகள் இல்லை, வரையறை எதுவும் இல்லை. உங்களால் எதுவுமே செய்ய முடியாது. ஏன்னா இலவசமாக தரப்படுவதால நாமளே வாண்டடாக போய் தான் பயன்படுத்துகிறோம். நம்மோட சம்மதத்துடன் தான் நடக்குது என்பது இந்த இடத்தில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டியிருக்கு.